அது மாதிரி சொல்லுவாங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். சில நாட்களாக காணொளிகள் பதிவிட முடியாத ஒரு சூழல், வேலை சுமை இருந்ததினால் எந்த விதமான கருத்துக்கள் பதிவிட முடியாத சூழலில் இருந்தேன். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வெப்பநிலை காரணமாக மீண்டும் என்னுடைய கருத்துக்களை பதிவிட வேண்டிய கட்டாய சூழல் எனக்கோ எனது நண்பர்களுக்கோ என் எதிர்கால தலைமுறையினருக்கோ இந்த காணொலியில் என்னுடைய கருத்துக்களும் வந்து சேரும் என்ற நம்பிக்கையில் நான் சொல்லுகிறேன். ஆமாம் தோழர்களே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு சிதைந்து கிடந்த ஒரு மனித இனம் மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால், சாதியின் பெயரால் பிரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித இனங்களுக்கு சில இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு தீர்வினை தந்தை பெரியாரின் இயக்கமான திராவிட இயக்கம் என்ற ஆலமரம் அரசுக்கு வந்த பிறகு அது ஒரு விருட்சமாக வெளிப்பட்டது. அரசியல் தேவைகளுக்காக திராவிட இயக்கங்களை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற இயக்கங்களை எதிர்ப்பு அரசியல் கொண்டிருந்தாலும் அதற்கு சப்போர்ட்டட் இயக்கமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் செயல்பட்டு வந்தது என்பது யதார்த்தம். 1967இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியினை பிடித்த பிறகு அன்னை தமிழுக்கு தமிழ்நாடு என்றும், தமிழ் மொழிக்கு உரிமை என்றும், சுயமரியாதை திருமணத்திற்கு காப்பு என்றும் பல்வேறு வகைகளிலே குதிரை பாய்ச்சலில் ஈடுபட்டார். அந்த வகையில் இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு முக்கியமான புள்ளியை தொடுகின்ற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழியில் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மதிப்புமிக்க கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டம்தான் அருந்ததியருக்கான 3% ஒதுக்கீடு. 18% இருக்கக்கூடிய தலித் இடஒதுக்கீட்டில் 3% அருந்ததியர்களுக்காக கொடுக்கப்பட்டது. அது 3 நாட்களுக்கு முன்னால் உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. கிரிமிலேயர் என்கின்ற ஒரு வாதம், கிரிமிலேயர் என்ற ஒரு சிஸ்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்று சொன்ன மத்திய அரசாங்கத்திற்கு பிறகும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் அவர்களும் அறிக்கைகள் கொடுத்து கொண்டு அதை வரவேற்றும் மறைமுகமாக எதிர்த்தும் இருக்கிறார்கள்.
அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் என்பது நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணம். இடஒதுக்கீட்டுக்காக நாம் பட்ட கஷ்டங்களும் இடஒதுக்கீட்டுக்காக நாம் சிந்திய ரத்தங்களும் ஏராளம் ஏராளம். இடஒதுக்கீடு என்பது நமது உரிமை. அப்பொழுதென்றால் நமக்கு மட்டும்தானா, நமக்கு மட்டும்தான் இட உரிமையா என்ற கேள்வி வந்த பொழுது இல்லாதவர்கள், அரசியல் விழிப்புணர்ச்சி பெற்றவர்கள், தேவை நிரம்பியவர்கள் உள்ஒதுக்கீடு கேட்க ஆரம்பித்தார்கள். உயர் வகுப்பினருக்கு எப்படி கொடுக்கப்பட்டதோ இடஒதுக்கீடு, அதே போல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான 18% இடஒதுக்கீட்டில் எங்களுக்கென்று வேண்டும் என்கின்ற கேள்வி கேட்கக்கூடிய நிலை அருந்ததியர்களுக்கு வந்தது. அருந்ததியர்கள் என்பவர்கள் யார்? அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பள்ளர், பறையர், குறவர், கூத்தாடியர், சக்கிலியர், ஈழுவர், பஞ்சமர், இதுங்கிறது குரூப் சிஸ்டம், குரூப். இதை தாண்டி கண்ணில் காணப்பட முடியாத சாதி இருக்கிறது. அதில் சாணார் என்கின்ற சாதியும் இருந்தது. இப்பொழுது அந்த 18 உட்பிரிவு இருக்கக்கூடிய தலித் சாதி பிரிவில் அதற்கு உறுதி செய்யப்பட்ட இடஒதுக்கீட்டில் 3% உள்ஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கென்று 7 சாதிகள் அவர்களை பிரித்து கொடுக்கப்பட்டது. 72 சாதிகள் இருக்கக்கூடிய அந்த தொகுப்பில் தமிழ்நாட்டில் 18,61,457 நபர்கள், தனி மனிதர்கள் அருந்ததியர்கள் என்ற குறிப்பில் வகைப்படுத்தப்பட்டார்கள். அதுல 7 பேர் இருக்காங்க. 72 பேர்ல 7 பேர். அந்த 7 மட்டும் தனியா பிரிச்சு எடுக்கிறான். அருந்ததியர், சக்கிலியர், ஆதி ஆந்திரர், மாதாரி, பகடை, மாத்திகா, தோட்டி, இந்த 7 பிரிவுக்கு 3% கொடுக்குறாங்க. இதோட மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா மொத்தம் 18,61,457. மீண்டும் சொல்லுகிறேன், இந்த மக்கள் கல்வியில் முன்னேறாமல் இடஒதுக்கீட்டின் பலனாய் பெறக்கூடிய வேலை வாய்ப்பில் அவர்களுக்கு இடமில்லாததை ஜனார்த்தனன் கமிட்டி உறுதி செய்கிறது. ஜனார்த்தனன் கமிட்டி என்கின்ற உறுதி செய்தக்கூடிய அடிப்படையில் 2009ஆம் ஆண்டு அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதை அன்றைக்கு புதிய தமிழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தோழர் கிருஷ்ணசாமி அவர்கள் அன்று கடுமையாக எதிர்த்தார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரித்தது. ஆனால் இன்று சுப்ரீம் கோர்ட் அந்த 3% ஓட்டை உறுதி செய்த பிறகு அந்த 3% அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கல்வி உரிமையில் உறுதி செய்யப்பட்ட பிறகு இன்றும் கிருஷ்ணசாமி எதிர்க்கிறார். ஆனால் அன்று ஆதரித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை இன்று எதிர்க்கிறது.
கேட்டால் தோழர் திருமாவளவன் அவர்கள், நாங்கள் அவர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை எதிர்க்கவில்லை, ஆனால் எங்களுடைய உள்ஒதுக்கீடின் மூலமாக தலித்து என்ற சிஸ்டத்தை உடைக்க பார்க்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதில் யார் உடைக்கிறார்கள்? தோழர் திருமா அவர்களே, அனைத்து தொலைக்காட்சிகளிலும் அனைத்து ஊடகங்களிலும் திராவிட இயக்கத்தின்பால் ஈடுபாடு கொண்ட மிக பெரும் அறிவு ஜீவிகளும் உங்களை ஆதரித்து வருகின்ற நேரில், தாழ்த்தப்பட்டவர்களுக்கான குரல் கொடுத்து வலுத்து வரக்கூடிய நேரத்தில் மலம் அள்ளுபவர்களாக பேண்ட பியை அள்ளக்கூடிய ஒரு சமூகம், செத்த மாட்டின் தின்று அதன் தோலை பதப்படுத்தி செருப்பு தைச்சு கொண்டு இருக்கக்கூடிய சமூகமாக அறியப்பட்ட சக்கிலியர் சமூகம். அந்த இழி சமூகத்திற்கு, இழி வேலை செய்த சமூகத்திற்காக அவர்கள் எந்த விதமான அரசு வேலைகளையும் கல்வியையும் பெறவில்லை என்கின்ற உறுதி செய்த பிறகு அவர்களுக்கான உள்ஒதுக்கீடை கட்டாயப்படுத்தினார் டாக்டர் கலைஞர் அவர்கள். இதன் பயனாக அடுத்த 10 ஆண்டுகளில் பல்வேறு துறைகளில் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களின் வளர்ச்சி அபரிமிதமாக இருந்தது உண்மை. இது தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும் தெரியும், தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கும் தெரியும். ஆனால் இன்று அந்த சிஸ்டத்தை உறுதி செய்த பிறகு அவர்கள் புதிதாக ஒரு கான்செப்ட் சொல்வது அதிர்ச்சியாக இருக்கிறது. இதை எதிர்பார்க்கவில்லை. இதை தோழர் திருமா அவர்களிடம் இதை எதிர்பார்க்கவில்லை. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் அழுத்தி நசுக்கி நொறுங்கி போன ஒரு சமுதாயத்தில் உருவான தலைவரான நீங்கள் மாற்று சமுதாயமான ஒரு அருந்ததியர் சமூகத்திற்கு, ஒரு சக்கிலியர் சமூகத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒதுக்கீட்டை எதிர்ப்பீர்கள் என்று சொன்னால், மாநில அரசாங்கத்திற்கு அந்த உரிமை கொடுக்கக்கூடாது என்கின்ற ஆபத்தான ஒரு திட்டத்தை நீங்கள் தொடுகின்ற பொழுது தோழர் திருமா அவர்களே, உங்களை என்னவென்று சொல்லுவது? மாநில சுயாட்சி கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய திருமாவா இந்த செய்தியை பேசுவது? உங்களை சாதி என்கின்ற கட்டமைப்பு எந்த இடத்திற்கு நகர்த்தி வந்து உள்ளது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதன் ஆபத்தை உணர வேண்டும். தோழர் திருமா அவர்களின் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒவ்வொரு அமைச்சராக சென்று மனு கொடுக்கிறது. அதில் என்ன இருக்கிறது என்று கேட்டால், மாநில அரசாங்கத்திற்கு இடஒதுக்கீடு உறுதி செய்யக்கூடிய அதிகாரத்தை தரக்கூடாது என்று வலியுறுத்துகிறார். சபாஷ், இதற்கு முன்னால் நீங்கள் செய்தக்கூடிய காரியத்திற்குத்தான் இப்பொழுது நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அது போக ஆர்ப்பாட்டத்தில் திருமாவளவன் சொல்லுகிறார், தந்தை பெரியாரின் படத்தை திருமாவளவன் வந்த பிறகுதான் தலித் இயக்கங்கள் பயன்படுத்துகின்றது என்று சொல்லுகிறார்.
இந்த உண்மையைத்தான் நீண்ட நாட்களாக நானும் சொல்லுகிறேன். மறுமலர்ச்சி திமுகவின் சங்கொலி ஆசிரியராக இருந்த காணா திருநாவுக்கரசர்கள் தலித்துகளுக்கு எதிரானதா திராவிட இயக்கம் என்கின்ற ஒரு புத்தகத்தின் மூலமாக திருமாவளவனின் கூற்றுக்கும் ரவிக்குமார் அவர்களின் கூற்றுக்கும் பெங்களூர் குணா அவர்களின் கூற்றுக்கும் வரிக்கு வரி பதிவு செய்துள்ள வரலாறு பதிவாகி இருக்கிறது. அந்த புத்தகத்தினை நாளை உங்கள் பார்வைக்கு வைக்கலாம் என்று இருக்கிறேன். இதன் ஆபத்து எங்கே வந்து தொடுகிறார்கள் என்றால், மாநில சுயாட்சி இருக்கக்கூடிய கேட்கக்கூடிய இயக்கங்களை அதை நசுக்கும் விதமாக எங்களுக்கு மாநில சுயாட்சி என்கின்ற கான்செப்டுக்குள் வரக்கூடிய இடஒதுக்கீடை மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடாது என்கின்ற ஆபத்தான நிலைக்கு வந்திருக்கிறார். இங்குதான் வந்து சேர்க்கும். 10% எதிர்க்கக்கூடிய நீங்கள் 10% பார்ப்பனர்களுக்கு உறுதி செய்த அதிகாரத்தை எதிர்க்காத தோழர் கிருஷ்ணசாமி அவர்கள், ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. தந்தை பெரியாரை, டாக்டர் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டு தலித்திய பார்வழி பிராமண எதிர்ப்புங்கிறது என்கிறதை தாண்டி பார்ப்பனிய எதிர்ப்பை முன்னிறுத்தி, சனாதன எதிர்ப்பை முன்னிறுத்தி 10.5% உறுதியாக எதிர்த்த திருமாவளவன், 10.5% ஆதரித்த கிருஷ்ணசாமி, இரண்டு பேரும் சேர்ந்து மலமல்லும் தின்றிருக்கும் செத்த மாட்டின் தோலை பதப்படுத்தி செருப்பு தைக்கிறவர்களுக்கு, செத்த மாட்டை சாப்பிடும் சாதியாக இருக்கக்கூடிய சக்கிலிய சமுதாயத்திற்கும் கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடை எதிர்ப்பது அரசியல் வினோதம். அதன் மூலமாக திராவிட இயக்கத்தின் தந்தை பெரியாரின் வார்ப்புகளான எங்களுக்கு அதிர்ச்சியாய் தருகிறது, அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி தருகிறது. இதை தாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்.